ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி இருபத்தி மூணாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமானின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. ஆம் தேவஜனமே, நம்முடைய கண்கள் அவரை நோக்கி இருக்கிறதா இருக்க வேண்டும். இதோ வேலைக்காரனுடைய கண்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எஜமான் தனக்கு ஏதாவது செய்ய மாட்டாரா, ஏதாவது கொடுக்க மாட்டாரா என்று சொல்லி வேலைக்காரியின் கண்கள் எப்படி எஜமாட்டியின் கையையும் வேலைக்காரரின் கண்கள் எப்படி எஜமானின் கையை நோக்கி இருக்கிறதோ, உலகத்தாரின் கைகளே உலகத்திற்கு முதலாளிகளையும் உலகத்தில் இருக்கிற ஜாம்பவான்களை நோக்கி இருக்கும் பொழுது உன்னதத்தின் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் தேவ சமூகத்தில் நம் கரங்களையும் கண்களையும் உயர்த்தி இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். உங்கள் கண்கள் அவரை நோக்கி பார்க்கிற பொழுது அவர் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் தேவஜனமே, இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே காத்திருக்கக்கூடிய இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, உங்கள் கண்கள் எஜமானனாகிய நித்திய எஜமானன், பரம எஜமானன், இம்மைக்கும் மறுமைக்கும் எஜமானனாய் இருக்கிற நம்முடைய தகப்பனை நோக்கி இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆம் தேவஜனமே, இந்த இறுதி நாட்கள் உபவாச நாட்களிலே உங்கள் கரங்கள் அவரை நோக்கி இருக்கட்டும், உங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கட்டும், உங்கள் இருதயம் அவரை நோக்கி இருக்கட்டும். அவர் சமூகத்திலே காத்திருங்கள், அவர் சமூகத்திலே உங்கள் கைகளை ஏறெடுங்கள், அவர் சமூகத்திலே உங்கள் கண்களை ஏறெடுங்கள். ஒத்தாசையை அவர் அனுப்பும் பொழுது எந்த மனுஷனும் நம்மளிடத்திலிருந்து பிடுங்கிக் கொள்ளவும் முடியாது. ஒத்தாசை அவர் அனுப்பும் பொழுது எந்த மனுஷனும் நம்மை தரக்குறைவாக பேச முடியாது. உதவி செய்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, விசுவாசித்து இந்த இறுதி நாட்களிலே இருக்கக்கூடிய நாம் தேவ சமூகத்திலே நம் கண்களை ஏறெடுப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் வருகிற வருடத்திலே மனுஷனுடைய உதவிகள் எல்லாம் எங்களுக்கு விருது ராஜா. உம்முடைய சமூகத்திலிருந்து மாத்திரம், உம்மிடத்திலிருந்து வருகிற உதவிகள் மாத்திரமே எங்களுக்கு பலமுள்ளதாய் ஒத்தாசையாய் இருக்கிறது ராஜா. எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
மனிதனுடைய உதவிகளை கூட நீர் சொன்னால்தான் சுவாமி அது எங்களுக்கு கிடைக்கும். எனவே தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருந்து உம்முடைய சமூகத்திலே நாங்கள் எங்கள் கண்களை ஏறெடுத்து எல்லா ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.